சந்திர பகவான் முதலாக சந்தன மகாராஜன் வரையாண்ட நீதி வாய்ந்த மணிமகுடத்தை தாங்கியவன்.
ஆமா. வரை. ஆமா சாமி.
நீதி வாய்ந்த அவனுக்கு மரியாதை கொடுக்காவிட்டாலும் எங்கள் குலத்தின் பெருமையை ஓங்க செய்த அந்த
மணிமகுட்டை. அந்த மணிமகுட்டை. ஆ
கனகா எதோ கேட்கறக்கு போற கனகா உணவா?
மணிமுடிக்கு மரியாதை கொடுக்க வேண்டும்.
ஆமா சாமி.
அதனால விட்டு கொடுப்பவன் கெட்டு போவன்,
ஆ கெட்டு போவது கிடையாது. ஆ விட்டு கொடுப்பது கிடையாது.
விட்டு கொடுப்பது கிடையாது.
ஆ
அதனால விட்டு கொடுத்து போகலாமா? விட்டு கொடுத்து போகலாமா?
போலாமே, பார்க்கலாம்.
அட அண்ணா வெளியே போற பாடடா.
அப்படியே சேர்த்து பிடி வா, புடி வா, கொஞ்ச நேரம் அப்படி அப்படி புறா யோகேஷ்.
குட்ரா சுத்த மாட்டே கையை எனக்கு பிடிக்க.
அண்ணா வெளியே போற பாடடா. அரசை அகிலம் விட்டு விடடா விடடா. அண்ணா வெளியே போற பாடடா. அட அண்ணா அண்ணா அட அண்ணா அட அண்ணா வெளிய புறப்படடா. இல்லை அரசை அகிலம் விட்டு விடடா விடடா. அண்ணா வெளிய புறப்படடா. அண்ணா வெளிய புறப்படடா. அண்ணனே,
அண்ணா
எனது அண்ணா
அண்ணாவே
மணிமுடி தரித்த மாமன்னா, உனது சித்தப்பாவில்லை, உன்னிலம் இளையவன் பீமன் அழைக்கிறேன், வா.
மாமன்னனே. ஓஹோ ஆமா ஆமா. ஆ ஆனா
ஓம் ring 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 ring. மங்களவல்லிய ஓட்டி மனோன்மணிதாய ஓட்டி எங்கன அப்பாய் ஓட்டி இவாசனபத்தரை போற்றி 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 உன் பொன்னடி வணக்க வணக்க போற்றி போற்றி போற்றி. ஓம் ரிங் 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 கிடு கிடு.
அம்மா எப்படியே பேசியிருந்த பத்து டு பதினொன்று அம்மா நீ.
அண்ணனே, உனது சிற்றப்பாவில்லை அழைக்கிறேன், வா வா.
அண்ணா வாண்ணா. ஆ வாண்ணா வாடே வாடா போடா. ஏய் உன்னைய ஏய் இல்ல ஏப்பா ஏய் இல்லப்பா. உங்க அண்ணன் இல்ல.
அண்ணா,
ஏக்கா நீ எழுந்துக்கா, நீ படுக்கனால தான் அடிக்கிறானா? நீ எழுந்து உட்காந்துக்கோ.
ஒன்றல்ல ரெண்டல்ல உங்க எனக்கு கொலை. ரெண்டல்ல உனக்கு நானே
<laughs>
அண்ணனே,
அண்ணா
நீயோ பெரியப்பாவில்லை, நானோ சிற்றப்பாவில்லை.
இல்லை, ஆமா
உன் உடலில் ஓடுவது முறையே குருதி, என் உடலில் ஓடுவது முறையே குதிரை.
ஆமா புரி ஆமா ஒன்றுதானே.
ரத்தம் ஒன்றுதானடா, சொந்தம் ஒன்றுதானே, குலம் ஒன்றுதானே, தந்தை ஒன்றுதானே, சொந்தம் ஒன்றுதானே, பந்தம் ஒன்றுதானே.
ஆமா ஒன்றுதானே ஒன்றுதானே.
ஏன் ஏன் உனக்கு இவ்வளவு கோபம்?
ஆமாம் ஆமாமா.
எங்கள் மேல் இவ்வளவு வஞ்சனையே?
மாமியா கொத்த கொத்த மாதிரி மக படுக்க படுக்க வருது அண்ணி வச்சுக்கினா இன்னொருத்தி மடியில் கட்டிக்கிறான். அவன் புட்டு சுட்டு தின்னும் போது தொண்டையா புடிச்சுக்கிட்டு நல்லா பிரசரை பார்த்து கண்ணு சைக் பண்றான். அதான் பாருங்க தெரியுதா, உனக்கு பின்னாடி தெரியுதா?
உனக்கும் ஒரே ரத்தம், எனக்கும் ஒரே ரத்தம்.
ரத்தம் ரத்தம்
உனக்கு எவ்வளவு வீரம் இருக்கிறதோ அந்த வீரம் எனக்கு இருக்கும்.
ஆமா ஆமாங்க.
நீ வீரனானால் நான் கோழையாகி விடுவேனா?
ஆஹா பூனையாகாது.
புலிக்கு பிறந்தது ஒருபோதும் பூனையாகாது. பாண்டுவிற்கு பிறந்த பலவானுக்கு பிறந்தவன் ஒரு நாளும் கோழையாக மாட்டேன்.
ஆஹா ஆக மாட்டேன்.
ஒன்றல்ல ரெண்டல்ல, உன்மேல் எனக்கு பகை.
ஆமா பகை.
டேய் அண்ணா, டேய் அண்ணா, டேய் நீதி வாய்ந்த மகனிடத்தை தாங்கியவனே, நீதிவானே, நடக்கக்கூடிய வழிகள் நச்சுமுல்லை நாட்டினாய், அதை பொறுத்தோம்.
ஏய் அண்ணா ஆமாண்ணே. ஆஹா நாட்டினாய்
குளிக்கக்கூடிய குளத்திலே கூர்வசிகளை நாட்டினாய், அதை பொறுத்து.
நாட்டினாய்.
படுக்கக்கூடிய வாய்களை பாம்பு அதை பொறுத்து.
பொறுத்தோம்.
யாராவது செய்வாங்களாடா?
ஆஹா செய்வாங்களா?
யாராவது செய்வாங்களா? உண்ணக்கூடிய சாதத்தில் விஷத்தை வைத்தாயே, டே கொலகாரா, கொலகாரா, ஒன்றல்ல ரெண்டல்ல, உன்மேல் எனக்கு பகை.
ஆமா ஆமா ஆமா. ஆஹா பகை.
இது நீ செய்தது எதுவுமே நன்று கிடையாது.
ஆமா
தம்பி நான் அழைக்கிறேன், நீ அமைதி காப்பது உனக்கு அழகு கிடையாது. வாடா வா.
வந்துரு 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 வந்துரு.
ஆதி ஓம் சக்தி மனோன்மணி அகில பரிபூரணி நாரணி தேவ முதலாகிய தேவி எல்லோரும் கட்டி கோங்கனி. நாகனூர் மூக்கி நல்லம்பட்டி தேக்கி எல்லப்பட்டி கோணவாசி பண்டப்பள்ளி ஊருக்கு கவனமாக மூன்று ராத்திரி ஆட்டோ விட்டு மருகனு கூட்டிட்டு போய் பில்லு போர்ல படுத்திருந்து பாம்பு கரிசி செத்தா.
மண்ணுக்கு சண்டாள வம்பு வழக்கு, மண்ணுக்கு சண்டாள வம்பு வழக்கு. அது பகை முடிக்க பாதையாக ஒதுக்கிக் கொண்டார். அண்ணா,
அண்ணாவே
எனது அண்ணனே, இங்க பார், இந்த மண் இருக்குது பார்.
மண்ணை ஆமா
இந்த மண்ணுக்கு ஆசைப்பட்டு மன்னன் நீ தகாத செயல்களை செய்து விட்டாய், வம்பு வழக்குகளை வளர்த்து விட்டாய்.
ஆ செய்து விட்டாய். ஆமாமா.
டேய், வம்பு வழக்கு வளர்த்து டேய் அண்ணா, ஏய் ஏய் யார் யார் ஏய்
ஆ ஆ ஏப்பா ஏமா ஏமா ஒயிட் கலர் ஜாக்கெட்டா, ஏமா வெள்ளை கலர் ஜாக்கெட் போட்டுங்கிறவளா, ஏமா குடிச்சிருக்கிறவளா, உக்காரம்மா.
உக்காரியா கம்மனு, அங்க லபலபான்ற எங்க வரைக்கும் கேக்குது.
அந்த பின்னாடி இருக்கிற டேங்கு கொஞ்சம் கீழே இருக்கு. வேற
டேய் அண்ணா,
அண்ணா
இந்த மண்ணுக்கு ஆசைப்பட்டு அண்ணா மன்னாதி மன்னர் எல்லாம் மண்ணோடு போனார்.
அண்ணா போய்விட்டார்.
மன்னவா துரியபூபா, உன் உடல் என்ன பொண்ணா, உன் உடல் என்ன பொண்ணா?
ஆஹா ஒன்னா ஒன்னா
ஒரு நாள் நீயும் மாண்டு விடுவாய், மறுநாள் நானும் மாண்டு விடுவேன்.
ஆமா மாண்டு விடுவேன்.
இந்த மண்ணில் பிள்ளையாக பிறந்தவன் ஒரு நாள் மண்ணுக்கு இரையாகி தான் வேண்டும்.
ஆமா ஆ
ஏய் ஏய் ஏய், இந்த மண்ணுக்கு நீ ஆசைப்பட்டு மகாபாரத போரை துவங்கி விட்டாய்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமாமா
போரிலே தன்னை நீ மிச்சம் இருக்கிற, நான் மிச்சம் இருக்கிற, நீ நானும் தான் மிச்சம் இருக்கிறோம். உடன் பிறந்த தம்பிமார்கள் இருந்தார்கள். தாத்தாவாகிய பீஷ்மாச்சாரியார் இருந்தார், குருக்களாகிய கிருபாச்சாரிய துரோணாச்சாரியர் இருந்தார், நண்பர்கள் பகதத்தன் இருந்தான்.
இருந்தா ஆமாங்க.
அது மட்டும் கிடையாது, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீயும் நானும் மாண்டு மடிந்து விட்டால் கொல்லி வைத்து குடமுடைக்க பிள்ளை இல்லாத பாவி ஆகிவிட்டோம்.
ஆ ஆஹா ஆமா ஆ வா
உனக்கும் புள்ள இல்லடா, எனக்கும் புள்ள இல்ல. இந்த மண்ணுக்கு ஏன்டா இவ்வளவு வாசை?
ஆமா
எதுக்கு இவ்வளவு வாசை? இந்த மண்ணை முன்னையே தின்னுடும். என்ன என்ன வேணும்?
அதாவது பாயாசம் ஆயிடுச்சு, சாப்பிடாதவங்க பாயாசம் ஆயிடுச்சு ரெடியா கொடுக்குறாங்க, சாப்பிடலாம் போய்.
ஏப்பா, எங்களுக்கு பகை பத்தி நேரது உனக்கு பாயாசம் கேக்குதா?
பட்டியா போகாதீங்க. இல்ல இல்ல, பட்டினி இருந்தாலும் அடக்கணும் கொஞ்சம். நாம அடக்கணும், காலம் அடங்கணும் கொஞ்சம். நாம இருந்தாதான் நம்ம கெளிக்க முடியும். பயப்படாத.
என்ன பண்றது, மிலிட்டரி சரக்கு வச்சுக்கிற நீ கழிச்சிட்டு வந்துடுற, நாங்க தோத்துடுறோங்களே.
ஒண்ணு ஒண்ணு தானே கொடுத்தோம்.
ஆ
எல்லாம் பாயாசம் சாப்பிட்டு ஆயாசமா தூங்குங்க.
ஏய் பப்புனு, ஏன்டா தூங்குறது?
துரியோதன மண்டி உடச்சிருவேன் பாப்பா.
ஆமா.
ஏய் வாண போ, ஏய் வாண விடு, ஏய் வாண விடு, சின்ன பையன் வாண விடு.
ஏய் திரும்ப பார்க்கலாம், நமக்கு எதிரியே
இங்க பார்,
ஓய் யாரும் கண்டுக்கலையா?
நீயும் நானும் மாண்டு மடிந்து விட்டால் குடமுடைத்து கொல்லி வைக்க பிள்ளை இல்லாத பாவி ஆகிவிட்டோம்.
ஆமா பாவி.
இந்த பூமியால நம்ம கிட்ட சொந்த பந்தம் இல்லடா.
ஆமா
நீ ஆளுன ஒரு நாள் இருந்துருவ, நானும் இருந்து விடுவேன்.
ஆமா ஆமா ஏய்
இந்த பூமி யாருக்கு என்று தெரியாது. இத்தனை குற்றங்களை நான் பொறுத்தேன். ஆனால் பஞ்சம பாதகத்தில் மாதவனாக விளங்கி வரக்கூடிய பாரதமன்னனே, நீ செய்த ஒரு செயலை மட்டும் மன்னிக்க மாட்டேன்.
சரி ஆஹா மன்னிக்க முடியாது. ஆமா
எப்பேற்பட்ட குற்றம் மாதிரி சபையில் வைத்தாய்.
எனக்கு குடிக்க தெரியாது.
நம் குலத்திலே முன்னோர்கள் யாரும் செய்யக்கூடாத செயல், அப்பேற்பட்ட குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பு நீ செய்து விட்டாய்.
செயல். சபாஸ். ஆஹா.
எப்பேற்பட்ட செயல்!
செயல்.
எங்கள் மனைவியாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி அறுபதாம் படி ஏற்றி உன் வலது துணை மீது அமரச் செய்து மானபிமானம் செய்தாயடா.
ஆஹா. ஐ எட்டி. ஆமாம். செய்தி. செய்தாயே.
அன்று நான் கொடுத்தேனே வாக்கு,
நெய்யே பத்து நிமிஷம் ஆச்சுடா.
ஆஹா.
ஒரு நாள் இல்லை ஒரு நாள்
ஒரு நாள்.
பத்து நிமிஷம்.
உன் துடையை அடித்து முறிப்பேன், அந்த ரத்தத்தை எடுத்து குடிப்பேன், என் மனைவி
ஆமா. ஆமா.
ஆமாண்ணா வச்சாலே.
பாஞ்சாலியின் கூந்தலை முடிப்பேன் என்று சபதத்தை வைத்துள்ளேனே.
ஆஹா. ஏய்,
அந்த சபதம் ஈடேறும் நாள் வந்து விட்டது.
வந்து விட்டது.
ஆமா.
வா, கடைசியாக கேட்கிறேன், உயிர் பிழைத்துக் கொள், வா.
வந்துரு வந்துரு. ஆ,
வரமாட்டேன்றான,
வரமாட்டியா?
அமைதியாக இருக்கிறான.
நாங்கள் விடமாட்டோம்.
ஏய், நீ வரலாகாது என்றால்
நாங்கள் விடலாகாதே.
இவனை சொல்லி குத்தல, இவனுக்கு இடம் கொடுத்திருக்கிறார் கங்காதேவி.
ஆமா. ஆ, ஆமா ஆமா பாட்டி.
அவளை சொல்லணும் பாட்டி.
ஆமா
அன்னையே கங்காதேவி,
ஆமா. கங்காதேவி
டேய் கங்காதேவி, கங்கா
கங்காதேவி கங்கா கங்காதேவி கங்காதேவி.
கங்காதேவி, அன்னையே கங்காதேவி.
ஆமா.
அவனும் பேர பிள்ளைதான், நாங்களும் பேர பிள்ளைகள் தான்.
ஆ, இவனும் பேண்ட் பிள்ளைதான்.
அவனுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு வாசம், எங்களுக்கு ஏன் இவ்வளவு வேஷம்?
ஆ, பேசும் இது.
அந்த காதகனை வெளியே விடு. உன்னை போல ஒரு பெண்மணி அபிமானப்படுத்திருக்கிறான், மானபிமானம் செய்திருக்கிறான்.
ஆ ஆ, ஆமா.
நீயும் ஒரு பெண், எங்கள் மனைவி பாஞ்சாலி ஒரு பெண்.
ஆ, பெண்ணு.
பெண்ணை அவமானப்படுத்திய இவனை விடக்கூடாது.
ஆ, விடு.
வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு.
ஆமா, அனுப்பு.
அனுப்ப மாட்டியா?
முடியாது, முடியாது, முடியாது.
முடியாதா?
முடியாதப்பா.